Tiruvannamalai மாவட்டம் எரும்பூண்டி கிராமத்தில் அமைந்துள்ளது அருள்மிகு செழும்பாலீஸ்வரி அம்மை உடனுறை வீரட்டேஸ்வரர் திருக்கோவில். மிகவும் பழமையான புராதன சிறப்புமிக்க கருங்கற்களால் ஆன இந்த சிவன் கோவிலை புதுப்பித்து திருப்பணி செய்ய இருப்பதால் வைகாசி மாதம் 21ஆம் தேதி ஜூன் 4 புதன்கிழமை காலை 9 மணி முதல் 10:30 மணிக்குள் வாஸ்து பூஜை செய்து திருப்பணி தொடங்க உள்ளார்கள். ஆதலால் இந்த வாஸ்து பூஜையில் ஊர் பொதுமக்களும் ஆன்றோர்களும் சான்றோர்களும் சிவபக்தர்களும் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல இறைவன் வீரட்டேஸ்வரர் திருவருள் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஓம் நம சிவாய.
நம சிவாய, ஓம் நம சிவாய, ஹர ஹர போலே நம சிவாய. ஹர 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 மகாதேவ், ஹர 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 மகாதேவ், ஹர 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 மகாதேவ், சிவ சிவ சம்பு, ஹர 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 மகாதேவ்.